வணக்கம் ஹெட்லைன்ஸ் டிவி சேனல் நேர்களே நான் உங்கள் அன்பான சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜர் அஸ்ட்ரஜி பேசுகிறேன் நல்லது நினைப்போம் நல்லதே நடக்கும் மீனராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சு செப்டம்பர் மாதம் எப்படி இருக்க போதுன்னு பார்க்கும்பொழுது ஜென்மசனி நடந்து கொண்டிருக்கிறது மீனராசிக்காரர்களுக்கு மறந்துவிடக்கூடாது பன்னெண்டாம் இடத்துல ர ராகு ஆறாம் இடத்துல கேது குரு நாலாம் இடத்துலேருந்து ராகுவை பார்க்கிறார் வெரி குட் இத்தகைய ஒரு ஆண்டு கிரகத்தின் சஞ்சாரம் பார்த்திங்கன்னா ஒரு மிக்சடான ஒரு அமைப்பு வந்து மீன ராசிக்காரர்கள் கொடுக்குறார் ஏன்னா சனி வந்து ராசிக்குள்ளே இருக்கும் பொழுது கொஞ்சம் மன மனம் வந்து சஞ்சலப்படக்கூடிய அமைப்புகள் நெகட்டிவாக இருக்கக்கூடிய அமைப்புகள் கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாக நிம்மதியாக இருக்கா இருக்கிற விஷயத்தில் வந்து கொஞ்சம் சில இடர்பாடுகள் இருக்கக்கூடிய அமைப்புகள் கட்டாயம் உண்டு ஆனால் இதில் ஒரு நல்ல விஷயம் பாருங்கள் குரு நாலாம் இடத்துலேருந்து தன் வீடாகிய பத்தாம் வீடாய் தனுசை பார்க்குறார் ஸோ தொழிலில் மேன்மை இருக்குது தொழிலில் கொஞ்சம் டெவலப்மெண்ட் இருக்குது வேலையில் ஒரு டெவலப்மெண்ட் இருக்குது வேலையில் ஒரு ஃபோக்கஸ் இருக்குது இதெல்லாம் நல்லா இருக்கு இதில் வந்து மாற்றமே இல்லை ராகு பன்னெண்டாம் இடத்துலேருந்து குரு பார்வை கொஞ்சம் திடீர் திடீர்னு கொஞ்சம் ட்ராவலு வெளி மாநிலம் வெளிநாடு பக்கத்தில் சுற்றுறது அது மாதிரி அது குறிப்பாக ராகு திசை நடக்கிறவங்களுக்குலாம் நிறைய ட்ராவல் கொடுக்கும் அது ஓரளவுக்கு சுபர் ட்ராவலாகவும் ஓரளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய அமைப்புகளும் உண்டு ஏன்னா குருவின் பார்வை இருக்குது பார்த்தீங்களா இப்போது அது மாதிரி இருக்கக்கூடிய அமைப்புனால இப்போது மாத கிரகத்தின் சஞ்சாரம் எப்படி இருக்குன்னா சுக்ரன் ஐந்தாம் மடத்தில் இருக்கிறவர் ஆறுக்கு வரார் ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய புதனும் சூரியனும் ஏழாம் இடத்துக்கு வருகிறார் ஏழாம் இடத்துல செவ்வாய் இருந்து சில உறவுகளில் பிரச்சனை பங்குதாரர்களிடையே பிரச்சனை நண்பர்களிடையே பிரச்சனை கொடுத்தவர் பார்த்திங்கன்னா எட்டுக்கு மறைந்து குருவின் பார்வை பெறுகிறார் ஸோ இப்போது தொழிலில் ரியல் எஸ்டேட் ரிலேட்டடான தொழில்கள் மெடிக்கல் ரிலேட்டடான தொழில்கள் கேட்ரிங் ஸ்போர்ட்ஸ் லைன் இன்சூரன்ஸ் இது மாதிரி துறையில் இருக்கக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கு நல்ல உயர்வு இருக்குது க்ரோத் இருக்குது இதுவரை கடந்த ஒரு மாதமாக அடுத்த ஒரு செப்டம்பர் ரெண்டு வாரம் வரைக்கும் பார்த்திங்கன்னா அந்த செவ்வாய் சனி பார்வை பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்பில் பங்குதாரர்கள் விஷயத்தில் நண்பர்கள் விஷயத்தில் குடுக்கல் வாங்கல் எல்லாம் பிரச்சனைகள் போய்கொண்டிருந்தது மீனராசிக்காரர்களுக்கு இப்போது திடீர் திடீர்னு கோவப்படுறது பிரச்சனைகள் ஆகிறது நம்மளுடைய ரொட்டீனான ஒரு அமைப்புலேருந்து கொஞ்சம் மாறுபட்டு டிஸ்டர்ப் ஆகிறது இது எல்லாமே ஒரு ஆகஸ்ட் செப்டம்பர் ஒரு முதல் ரெண்டு வாரம் கொடுக்கக்கூடிய அமைப்புலேருந்து கொஞ்சம் மன மாற்றங்களும் கொஞ்சம் சூழ்நிலை மாற்றமும் கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக செப்டம்பர் மாதம் ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சி வந்து மீனராசிக்காரர்களுக்கு இருக்குது அது குறிப்பாக சொல்லப்போனால் செகண்ட் அப்புறம் அதாவது செகண்ட் வீக்குக்கு அப்புறம் செகண்ட் ஹாஃப் ஆஃப் செப்டம்பர் வந்து கொஞ்சம் பாசிட்டிவாக இருக்குது ஏன்னா செவ்வாய் பார்த்திங்கன்னா சனியின் பார்வையிலேருந்து விலகிறார் அது ஒரு நல்ல அமைப்பு ஸோ அதே சமயத்தில் உங்களுக்கு கேது சுக்கரன்லாம் இணையும் பொழுது இந்த கடன் விஷயங்கள் சில ப்ராப்ளங்கள் சால்வ் பண்ணிக்கிறதுக்கு சில கடன்கள் போகக்கூடிய அமைப்புகள் தேவைப்படுது ஒரு சின்னதாக ஒரு டாப் அப் லோன் போய் தான் சில பிரச்சனைகள் சால்வ் பண்ணக்கூடிய சில தொழிலதிபர்கள் வேலையில் இருக்கிறவங்கலாம் கொஞ்சம் போவாங்க அது வந்து கொஞ்சம் ஜென்மசனியிலேயே அது பண்ணக்கூடிய அமைப்புகள் தான் அதே சமயத்தில் உறவுகள்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வந்துருக்குங்க திடீர் பம்பு வழக்குகள் வரக்கூடிய அமைப்புகள் இருக்குது பங்காளிகள் சண்டை சொத்துல கொஞ்சம் பிரச்சனை அது மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு இதுவரை தொழில் நம்ம ஒரு டி பண்ணிகிட்டு இருந்தோம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் ஆகிறது கொஞ்சம் அதில் பிரச்சனை ஆகிறது அது மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கக்கூடிய அமைப்புகள்லாம் கொஞ்சம் கொடுக்க தான் செய்கிறது ஸோ அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கணும் ஸோ மற்றபடி பார்க்கும் பொழுது குருவின் சஞ்சாரம் நல்லா இருக்கார் அதே ராகு ராகுபணன் இருந்தாலும் செலவுகள் அதிகமாக இருக்கும் ட்ராவலிங் அதிகமாக இருக்கும் குடுக்கல் வாங்கல் விஷயங்கள் இருக்கும் ஆனால் அதுல கொஞ்சம் டெவலப்மெண்ட் இருக்கும் தொழிலில் மேன்மையும் கொடுப்பார் அதே சமயத்தில் மன உளைச்சலும் மன பிரச்சனையும் கொடுப்பார் அதே சமயத்தில் இதுவரை வந்து நம்பவே ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலை பங்குதாரர்களிடையே கஸ்டமர்ஸ் கிளையண்ட்ஸ் அது மாதிரி விஷயத்துலலாம் கொடுத்துட்டு இருந்தது வந்து கொஞ்சம் விலகும் பிரச்சனைகள் கொஞ்சம் சால்வ் ஆகக்கூடிய அமைப்புகள் மாதத்தின் செகண்ட் ஆஃப் இல்லை வந்து இரண்டாவது பாகத்தில் வரக்கூடிய அமைப்புகள் கொஞ்சம் பெற்றாக இருக்குங்க ஸோ சூரியனும் பார்த்தீங்கன்னா ஆறில் இருந்து கொஞ்சம் வம்பு வழக்குகள் கடனை கொடுத்து கொண்டிருந்த கடந்த செப்ட் ஆகஸ்ட் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுலேருந்து சற்று கொஞ்சம் ஒரு நல்ல விஷயத்துக்கு சில விஷயங்கள் பாசிட்டிவாக ஒரு கண்ட்ரோல் பண்ணிக்கலாம் நம்ம பார்த்துக்கலாங்கிற அளவுக்கு ஓரளவுக்கு தெம்பும் ஹோப்பும் கொடுக்குற அளவுக்கு ஒரு நல்ல மாற்றங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மீனராசிக்காரங்க இந்த ஜென்மசனியில் வந்து பாடாப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் மன உளைச்சல்கள் வேலை பலம் அதிகமாக இருக்குது ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்குது முதல் மாறம் மைண்ட் ஃப்ரீயாக இல்லாமல் எப்பவுமே ஒரு ப்ரெஷராகவும் ஒரு சேசிங்காகவும் இருக்கக்கூடியது வந்து நீங்கள் எல்லாம் ஒத்துப்பீங்க ஏன்னா மீனராசிக்காரங்களுக்கு ஜென்மசனி நடக்கிறது வந்து முதல் மாறம் இல்லாமல் கொஞ்சம் ஒரு மாதிரியான ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான ஒரு அமைப்பு இருக்காது சந்திரன் கொஞ்சம் பாவத்துவமாக ஜாதத்தில் பொழுது நல்லாவே ஃபீல் பண்ணக்கூடிய அமைப்புகள் இளைய நபர்கள் அதாவது இருபது இருபத்தஞ்சி வயசுக்குள்ள இருக்கிறவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா யாரோட பழகுறிங்க அதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டண்டா பார்க்கணும் அதாவது ஒரு ட்ராக் ரெக்கார்டு இல்லாதவங்க ஒரு நம்ப பழக்கம் இல்லாதவங்களோடலாம் நீங்கள் நீங்க திடீர்னு பழகும் பொழுது நீங்கள் சில பிரச்சனைகளில் மாற்றக்கூடிய அமைப்புகள் ஏமாற்றப்படக்கூடிய ஒரு மாற்றங்கள் உண்டு பெண்கள் பார்த்தீங்கன்னா நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கணும் நீங்கள் காதல் பயப்படுற விஷயத்துல வந்து நம்ம இருக்கணும் யார் யாரோட பழகிறா என்னங்கிறதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் பார்க்கணும் இந்த டைம்ல பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய முடிவுகள்லாம் எடுக்காம கொஞ்சம் பெற்றோர்கள் சொல்லிடுறதை கேட்டு நடப்பது ரொம்ப முக்கியம் ஏன்னா இந்த டைமில் வந்து தப்பான முடிவுகளும் வாழ்க்கையில் தப்பாக நடக்கக்கூடிய அமைப்புகளும் அதிகம் இருக்கக்கூடிய அமைப்புகள் கட்டாயம் மீனராசிக்காரர்கள் உண்டு அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும் இதே பார்த்திங்கன்னா மூத்த மீனராசிக்காரங்க வயது வயது மு முதியோர்கள் பார்த்திங்கன்னா சீனியர் சிட்டிசன்ஸ் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் அவங்களுடைய உடல்நிலை மனநிலையெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும் இல்லைன்னா கொஞ்சம் டிப்ரஷன் மைண்டோ நெகட்டிவ் மைண்டோ போகக்கூடிய அமைப்புகள் உண்டு கொஞ்சம் மெடிடேஷன் யோகா அதெல்லாம் செய்து எல்லா வயதினரும் மீனராசிக்காரர்கள் கொஞ்சம் கட்டுக்கோப்பாக இருக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக தேவை ஏன்னா செவ்வாயின் சஞ்சாரமும் கொஞ்சம் ப்ராப்ளமாட்டிக்காக இருக்குது அதே சமயத்தில் சனியின் சஞ்சாரமும் சரியில்லை குருவின் பார்வையும் இல்லை அப்படிங்கிறப்போ என்னதான் சில விஷயங்கள் பாசிட்டிவாக நடந்தாலும் மனசுல வந்து அந்த முதல்ல இருக்கிற ஹோப்பும் அந்த நல்லமைப்பும் இல்லை காலை எழுந்திரிக்கிறது நேரமாக பண்ணுறது எக்ஸசைஸ் பண்ணுறது நமக்கு என்னென்ன செய்யணுமோ அதில் தீர்க்கமாக செய்கிறது அது விஷயத்துல எல்லாத்துலேயுமே ஒரு சுணக்கம் இருக்கக்கூடிய அமைப்பும் நம்ம முதல் நம்ம மாதிரி நம்ம இயல்புலேயே நம்ம இல்லையே நம்ம மைண்ட் நம்ம கண்ட்ரோலுக்கு வர வரமாட்டேங்குதேங்குறத வந்து உணரக்கூடிய ஒரு தருணமாக மீனராசிக்காரர்களுக்கு ஒரு பல மாதமாக இருக்கக்கூடிய மாதத்தில் செப்டம்பர் மாதமும் ஒரு மாதமாக இருந்து குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி செப்டம்பர் செகண்ட் ஆஃப் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெட்டராக இருந்து கொஞ்சம் பழைய இயல்புகளும் சில விஷயங்கள் கொஞ்சம் உங்க கண்ட்ரோலுக்கு கொண்டு வரக்கூடிய அமைப்புகள் உண்டு இந்த நேரத்தில் ஒரு புதுசாக ஒரு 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 ஒப்பந்தம் போடுறப்போ புதுசாக ஒரு ஒருத்தர் மேலே வந்து நட்பு வந்து அடுத்த லெவலாக காதலாக மாறும்பொழுது அது மாதிரிலாம் கொஞ்சம் டீப்பாக நம்ம ரிலேஷன்ஷிப்லேயோ ஒரு பிஸ்னஸ் ரிலேஷன்ஷிப்பாக இருந்தாலும் சரி பர்சனல் ரிலேஷன்ஷிப்பாக இருந்தாலும் சரி கொஞ்சம் கேர்ஃபுல்லாக டைம் எடுத்து தான் பண்ணணுமே ஒழிய அவசரப்படக்கூடாது அப்படிங்கறத நான் வந்து கேட்டுக்கொள்கிறேன் மீனராசிக்காரனுக்கு ஏன்னா இப்போ சில சஞ்சாரங்கள்லாம் வந்து டெவலப்மெண்ட் கொடுக்குற மாதிரி கொடுக்கும் ஆனால் நம்ம அசோசியேஷன் வந்து நம்ம கரெக்டாக வராது அப்படிங்கிற ஒரு கால நம்ம வந்து நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை மறந்துவிடக்கூடாது அதே சமயத்தில் கடன்கள் தொல்லைகள் குடுக்கல் வாங்கல் தொல்லைகள் உறவுகள் தொல்லைகள் அதெல்லாம் கொஞ்சம் இருக்க தான் செய்யும் கொஞ்சம் பொறுமையாக இருந்து தான் எல்லாம் சமாளிக்கணுமே தவிர எழுத்துமா கவுத்துமாங்கிற மாதிரி போனோம்னா நமக்கு சாதகமாக விஷயங்கள் நடக்காமல் சிலதெல்லாம் கொஞ்சம் அவுட் ஆஃப் கண்ட்ரோலாக போய் கடைசியாக நம்ம சில முடிவுகளை நாமளே காம்ப்ரமைஸ் பண்ணி எடுக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு இந்த நேரத்தில் வேலையை மாறுறவங்க அவங்க பார்த்திங்கன்னா ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் ஏன்னா நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும்னு சொல்ல முடியாது ஸோ இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறத பிடிக்கலான்னு போகும்பொழுது அவ்வளோ சரியா வரக்கூடாத அமைப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் பொறுமையாக இருந்து எல்லாம் கற்றுக்கக்கூடிய விஷயங்கள் பொறுமையாக இருந்து எல்லாமே வந்து ஒரு அடுத்த ஒரு ஆறு மாதம் வரைக்குமே ஜென்மசனி தாக்கங்கள் இருக்கும் பொழுது அந்த செப்டம்பர் மாதம் செகண்ட் ஹாஃப்லேருந்து இருந்து சில விஷயங்கள் பாசிட்டிவாக வரும் பொறுமையே வெல்லும் என்பதை மறந்துவிடக்கூடாது என்று மீனராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி செப்டம்பர் மாத பலனாக சொல்கிறேன் நன்றி இப்ப பார்த்தீங்கன்னா இதுவரை பார்த்தது வந்து ஒரு பொதுவான பலன்களை தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல எந்த தசாபுக்திகள் கொண்டிருக்கிறது எந்த லக்னத்தில் பிறந்தீங்க அந்த லக்னாதிபதி எப்படி இருக்குது திக்பலம் எப்படி இருக்குது ஸ்தானபலம் எப்படி இருக்கு திரிக்பலம் எப்படி இருக்கு அந்த லக்னத்துக்கு ஏற்றமா ஏற்றவாறு ஒரு சாதகமான தசா புக்திகள் கொண்டிருக்கிறதா அல்லது வரக்கூடாத தசா போய் போய்கொண்டிருக்கிறதா புக்திநாதன் எப்படி இருக்கிறார் புக்திநாதனுக்கும் தசநாதனுக்கும் உள்ள தொடர்பு என்ன ஆறு எட்டு காம்பினேஷன்ல இருக்கா அல்லது கேந்திரத்துல இருக்கா தசநாதனும் புக்திநாதனும் கேந்திரத்துல இருக்கா அது தசநாதனுக்கு பன்னெண்டாம் இடத்துல புக்திநாதன் இருக்காரா இதெல்லாம் வைத்துதான் துல்லியமான பலன்கள் வந்து நம்ம இப்ப பேசின அந்த கோச்சார் அமைப்பு குரு சனி சனிப்பெயர்ச்சி ராகு பயிற்சி அப்புறம் மாத கிரகத்தின் பயிற்சி செப்டம்பர் மாத பலன் பார்த்தோம் இல்லைங்களா அந்த பயிற்சி பலனையும் உங்களுடைய பிறந்த பிறந்த தேதி நேரம் பிறந்த ஊரை வைத்து நம்ம சேர்த்து வைத்து பார்க்கும் பொழுது உண்மே நெக்ஸ்ட் வரக்கூடிய காலகட்டம் அடுத்து வரக்கூடிய ஷார்டர் மூன்று மாதம் ஆறு மாதம் எப்படி இருக்க போகிறது அடுத்து வரக்கூடிய இரண்டு வருடம் நாலு வருடம் ஆறு வருடம் எப்படி இருக்க போகிறது அடுத்து வரக்கூடிய தசாபக்திகள் எப்படி இருக்குது இப்போ கேட்கக்கூடிய கேள்விக்கு என்ன பதில் கொடுக்குது சாதகமான ரிசல்ட்ஸ் எதிர்பார்க்கலாமா அல்லது கொஞ்சம் டிலே இன் அவுட் கம் எதிர்பார்க்கலாமா அல்லது உடனே நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடியதாக இருக்குதுங்கிறது எதிர்பார்க்கலாமாங்கிறது உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தை துல்லியமாக ஆராய்ந்து இப்போ நம்ம பேசின அந்த பேர்ச்சி பலனையும் கோச்சார் பலனையும் சேர்த்து வைத்து பார்க்கும் பொழுது துல்லியமான பலன்களை எடுத்து அது மூலமாக நீங்கள் வாழ்க்கை முடிவுகளை எடுத்து இந்த சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையாக முறை மூலமாக நல்ல ஒரு பலனையை நீங்கள் அனுபவித்து வெற்றி பெற முடியும் என்று இந்த வீடியோவில் கேட்டுக்கொள்கிறேன் மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம் நன்றி வணக்கம்